திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல்கள் முப்பத்தாறு முதல் நாற்பது வரை. பூரணத்துள் பூரணமாம் போதம் புதுமலரா நரகத்துள் கட்டு நறுந்தொடையும் காரணத்துள் ஐந்தொழிலும் ஓவாது அளித்துயர்த்த வான் கொடியும் வந்த நவநாத மணிமுரசும் சந்ததமும் நீக்கமின்றி ஆடி நிழலசைப்பான் போல் புவனம் ஆக்கி அசைத்தருளும் ஆணையும் தேக்கமழ்ந்து வீசும் பனுவல் விபுதர் தனித்தனியே பேசும் தசாங்கமெனப் பெற்றோனே தேசுதிகழ் பூங்கயிலை வெற்பிற் புனைமலர்ப் பூங்கோதையிட பாங்குறையும் முக்கண் பரஞ்சோதி ஆங்கொரு நாள் வெந்தகுவர்க்கு ஆற்றாத விண்ணோர் முறைக்கிரங்கி ஐந்து முகத்தோடு அதோமுகமும் தந்து திருமுகங்கள் ஆறாகி செந்தழற்கண் ஆறும் ஒரு முகமாய்த் தீப்பொறி ஆறு உய்ப்ப விரிபுவனம் எங்கும் பரக்க இமையோர் கண்டு அஞ்சுதலும் பொங்கும் தழல் பிழம்பை பொற்கரத்தால் அங்கண் எடுத்தமைத்து வாயுவைக் கொண்டு ஏகுதி என்று எம்மான் கொடுத்தளிப்ப மெல்லக் கொடுப்போய் அடுத்ததொரு பூதத் தலைவனோடு போதி எனத் தீக்கடவுள் சீதப் பகீரதிக்கே சென்றுய்ப்பதோரொரு சற்று.